போட முடியாது.
ஐயா, நாங்க ஒரு இடத்துல இருந்து போடுறதுக்கு எங்களுக்கு எங்கேயோ இருந்து போடுறதா இருந்தாலும் அப்ப வந்து 1951ல இருந்து 1961 வரை இருந்த ஒரு விஷயத்தை இப்ப மறுக்கப்பட்டது அப்படின்னா எதற்காக அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் நான் ஆசைப்படுறேன் நான்.
இப்போ தபால் ஓட்டோட முறை வந்து அரசு ஊழியர்களுக்கு இருக்கு, ஓகேங்களா?
சரி.
அது தேர்தல் பணியில இருக்கிறவங்களுக்கு மட்டும் தபால் ஓட்டுன்ற சிஸ்டம்.
சரி.
அவங்களே வந்து ஒரு இடத்துல தான் போட முடியும். அந்த அந்த நாள்ல மட்டும் தான் போட முடியும். அப்படி வெளியூர்ல இருந்தா எப்படி தபால் ஓட்டு போடுவீங்க? அந்த இடத்துல எப்படி போட முடியும்?
தபால் ஓட்டுகளுடைய விதிமுறை என்னன்னா, இப்ப 2022ல இந்திய தேர்தல் ஆணையம் வந்து வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு தபால் ஓட்டு உரிமை வந்து போட வைக்கிறதுக்கு வேலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி அதை பேசியிருக்கிறதுக்கான மீடியா ரிப்போர்ட் இருக்கு. அதே மாதிரி எங்க ஓட்டருக்கு குறைந்தபட்சம் ஒரு 5 நாள் இல்ல ஒரு 10 நாள் இந்த நாட்களுக்குள்ள இந்த இடத்துல போய் இந்த வாக்கை நீங்க செலுத்தலாம் அப்படின்னு வந்து இந்த தேர்தல் விதிமுறையில கொண்டு வந்தால் நாங்க செல்லக்கூடிய நபர் 10 நாள் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த 10 நாளைக்குள்ள அந்த ஓட்டு கொண்டாந்து ஒரு இடத்துல குறிப்பிட்டு அவங்களுடைய தொகுதியிலேயே அந்த ஓட்டை போட்டு அவங்களுடைய பயணங்களை தொடருவாங்க. இன்னைக்கு அவங்க தபால் ஓட்டு போடல. இன்னைக்கு அவங்க ஓட்டுநருடைய உரிமையை, ஓட்டுநர் அவங்களுடைய உரிமை, ஓட்டுரிமையை இழந்து 100 பேர் 50 பேர் 1000 பேர் 100 பேர் 50 பேர் பஸ்லயோ கார்லயோ கூட்டிட்டு போய் அந்த ஓட்டு அவங்க ஊர்ல இறக்கி விட்டாதான் அவங்க ஓட்டு போட முடியும். அப்ப எல்லாரும் அவங்களுடைய ஓட்டு போடணும்னு நினைச்சு இந்த தனியார் ஓட்டுநர்கள் நினைத்தால் இன்னைக்கு ஓட்டு சதவீதம் வருமா? நான் ஒரே ஒரு கேள்வி. இன்னைக்கு நாங்க எல்லாமே நாங்க ஓட்டு போடணும், வண்டி எல்லா இடத்துலயும் நாங்க நிப்பாட்டுறோம்.
நீங்க கேள்வி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டு பிரயோஜனம் இல்லை. தபால் ஓட்டு ஒரு இடத்துல தான் போட முடியும், ஓகேவா?
ஆமா,
இது வாக்கு தேதி இந்த தேதினா அதுக்கு முன்னாடி ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தபால் ஓட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி தான் போட முடியும். தபால் ஓட்டு போடும்போது நீங்க அப்ப மட்டும் எப்படி அந்த இடத்துல போட முடியும்னு தான் கேட்கிறேன்.
போட முடியும்.
தபால் ஓட்டு வந்து ஒரு இடத்துல தான் போட முடியும். அப்ப நீங்க வெளியூர்ல இருந்தா எப்படி போடுவீங்க?
எங்களுக்கான உரிமை தபால் ஓட்டு இருக்கு அப்படின்னு கொடுக்கப்பட்டால் எங்களுக்கு ஒரு 5 நாள் டைம் கொடுத்தால் அந்த 5 நாள்ல
5 நாள் தான் கொடுக்க முடியாது, ஒரு நாள் தான் கொடுக்குறாங்க. தபால் ஓட்டோட முறையே ஒரு நாளுக்கு முன்னாடி தான்.
ஒரு நாளுக்கு முன்னாடி தான் சார்
அப்ப எப்படி உங்களுக்கு 5 நாளைக்கு முன்னாடி கொடுக்க முடியும்?
அந்த உரிமை எங்களுக்கு அளிக்கப்பட்ட அந்த ஓட்டுரிமையை வந்து எப்படியாவது நாங்க செலுத்திடுவோம் நாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாங்க எல்லாமே இயங்கணும் அப்படிங்கும் போது ஒண்ணு இல்லை சார்.
அப்ப அந்த ஒரு நாளைக்கு முன்னாடி நீங்க அதுக்கு அடுத்த நாளே நீங்க ஓட்டே போட்டுடலாம்.
சார் ஒரு நாள் இல்லை சார். ஏன்னா நான் சொல்ல வந்தது என்னன்னா, அந்த ஓட்டுக்காக அன்னைக்கு ஒரு நாள் ஒரு 2 டேஸ் டிரைவர்களுக்கு கொடுக்கப்பட்டா அவங்க ஒரு நாள் ஓட்டுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியே அவங்களுடைய உரிமையை செலுத்திட்டு அடுத்து அவங்கள இருக்கக்கூடிய மக்களுக்காக அவங்க வண்டி ஓட்டுவாங்க. இன்னைக்கு அரசாங்க ஊழியர்களுக்கு இருக்கு, அரசாங்க பேருந்து ஓட்டுநர்களுக்கு இருக்கு. ஆனா இங்க தனியார் ஓட்டுநர்களுக்கு வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு நாள் சொல்லக்கூடிய ஒரு விதிமுறையை 2 நாளா மாத்தினா அந்த 2 நாளுக்குள்ள முதல் நாளே அந்த ஓட்டு பதிவு பண்ணிட்டு அடுத்து அவங்க டியூட்டிக்கு போயிடுவாங்க. இன்னைக்கு அப்படி அவங்க டியூட்டிக்கு போனாங்கன்னா அவங்களுக்கான வருமானத்தை இந்த மக்களுடைய தேவைக்கு அந்த பயணங்களுக்கு பயணிக்கும் போது அந்த வருமானத்தை வந்து ஈட்டுக்க முடியும். அவங்க மக்களுடைய தேவையும் கொடுக்க முடியும், அந்த வருமானத்தை ஈட்டுக்க முடியும். ஆனா 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தாதான் அது பண்ண முடியும் சார். ஒரு நாளுங்கிறது வந்து கிடையாது. இன்னைக்கு மக்களுக்காக தான் அரசாங்கம்.
அந்த மக்களுடைய உரிமை. நாங்க ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டுல 35 லட்சம் பேர் நாங்க இருக்கோம், டிரைவருங்க இருக்கோம். இதுல டாக்ஸி ஓட்டுநர்கள், அப்புறம் லாரி ஓட்டுநர்கள், இது எல்லாமே இருக்கும். எங்களுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அந்த உரிமையை கொடுங்க, இல்ல 3 நாளைக்கு முன்னாடி கொடுங்க. இதை அரசாங்கம் பண்ணலாம். இன்னைக்கு வந்து ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அந்த பாக்ஸ வந்து இவி பாக்ஸ வந்து எடுத்துட்டு போய் ஒரு வாரம் பாதுகாப்பா பதிவு வைக்கிற மாதிரி இந்த ஒரு ஓட்டையும் எங்க தபால் ஓட்டு உரிமையும் உறுதிப்படுத்தி கொடுக்கலாம். கொடுக்கும்போது எங்களுடைய ஓட்டு உரிமை அப்ப பாருங்க பர்சன்டேஜ் எவ்வளவு எகுறதுன்னு, ஓட்டு சதவீதம் எவ்வளவு பேர் செலுத்திருக்காங்கன்னு தெரியும். இதுவரை நம்ம தமிழ்நாட்டிலேயே வந்து 82% மேல நடந்தது இல்ல. இப்பெல்லாம் வந்து 76, 73, 72 இந்த சதவீதத்துக்கு ஓட்டு வந்துருச்சு. இதே வந்து நீங்க பண்ணி பாருங்க, 98%, 97% ஓட்டு உரிமை இங்க இருக்கும், சதவீதம் ஏறும். அதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி அரசாங்கம் கொடுக்கலாமே, அதை ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் வச்சு பாதுகாக்கலாமே. பாதுகாத்தாங்கன்னா எங்களுடைய உரிமை நாங்க செலுத்த போறோம். அதுக்கப்புறம் மக்களுடைய தேவை நாங்க செய்ய போறோம். மக்களுடைய தேவை தான் எங்களுடைய தேவை. அப்ப எங்களுடைய தேவை என்னங்கிறது இந்த மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அது மாதிரி பண்ணாங்கன்னா எங்களுக்கும் கரெக்டா இருக்கும். அரசாங்கம் புரியணும். இன்னைக்கு எல்லா சலுகையும் வந்து மகளிருக்கு, முதியோர்களுக்கு இருக்கு. ஆனா இந்த ஓட்டுற தொழில் பார்க்கறவங்களுக்கு என்ன சலுகை இருக்கு? மரியாதை இல்ல, எந்த ஒரு முன்னூறு எப்படி எந்த ஒரு ஒத்துழைப்பும் இல்லை. இன்னைக்கு வந்து இடையில ஒரு அதிமுக ஆட்சி ஆண்டுகிட்டு இருக்கும்போது இந்த ஆட்டோ இந்த கொரோனா பீரியட்ல அவங்க வந்து உரிமையை கேட்கறாங்க. 108 ஆம்புலன்ஸ் ஓட்டுறவங்க ஒரு உரிமையை கேட்கறாங்க. ஏன்? அவங்களுக்கு தான் சம்பளம் இருக்கே, அவங்க எல்லாம் பாத்துக்குவாங்க, அவங்களுக்கு தான் என்ன சலுகை, அவங்க தான் சம்பளம் இருக்கு அப்படிங்கிறாங்க. சம்பளத்துக்காக மட்டும் இங்க வேலை செய்யல சார். நீங்க சம்பளத்துக்காக மட்டும் ராணுவ அதிகாரிகள் போய் எல்லையில போய் நிக்கல, நாட்டுக்காக தான் நிக்கிறாங்க. அந்த மாதிரிதான் மக்களுடைய சேவை. எங்களுடைய மக்களுடைய இன்னைக்கு ஓட்டுநர்கிட்ட இருக்கக்கூடிய நண்பர்கள் வேற யாருக்கிட்டுமே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு ஒரு டாக்ஸி டிரைவர் கிட்ட எல்லாரும் நண்பர்களா தான் பழகுறாங்க, எல்லாரும் நட்பா தான் பழகுறாங்க. அவங்க கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் நட்பு இருப்பாங்க, ஆயிரக்கணக்கான கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அது எல்லாமே சேவ் பண்ணி அவங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா அடுத்து அவங்க எம்எல்ஏவே மாறலாம். அந்த அளவுக்கு ஒரு லிங்க் இருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் சமுதாயம் நாங்க. ஆனா அதுக்கு இடம் இங்க அரசாங்கம் கொடுக்கல, அது மறுக்கப்படுது. இன்னைக்கு வந்து 80 வயசுல இருக்கிறவங்களுக்கு தபால் ஓட்டு கொடுக்குறாங்க. ஓகே, கொடுக்கலாம். ஆனா ஏன் கொடுக்குறாங்க? அந்த ஊர்ல தானே இருக்க போறாங்க, அவங்க வந்து தூக்கிட்டு வந்து ஓட்டு போட்டு போயிடலாம, ஏன் 80 வயசுல இருக்கிறவங்களுக்கு தபால் ஓட்டுங்கிறாங்க? அப்போ அவங்களோட ஓட்டு நம்மளுக்கு கேரண்டி. அவங்க வீட்டுல படுத்த படுக்கையா கிடப்பாங்க, அவங்களோட ஓட்டு நம்மளுக்கு கேரண்டி. அவங்களை கொண்டு வர முடியல, அவங்க கொண்டு வந்து இந்த எலெக்ஷன் டைம்ல ஓட்டு போட வைக்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்க தூக்கிட்டு வராங்க. தூக்கிட்டு வர விஷயம், தூக்கிட்டு வர தேவை அவங்க கிட்ட இருந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு நாங்க ஒரு 3 நாளைக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடி தபால் ஓட்டு அப்படின்ட்டாங்கன்னா எங்களுடைய உரிமை நாங்க நின்று அந்த சார் என்னன்னா 3 நாள் டைம் இருக்கு, அதுல உங்களுடைய ஓட்டை நீங்க செலுத்தலாம் அப்படின்னு சொல்லும் போது அந்த டைமிங்குள்ள எங்களுக்கு எப்படியா இருந்தாலும் உள்ள வந்துருவோம். ஆனா ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. அந்த ஒரு நாளைக்கு 2 நாளைக்கு முன்னாடி நாங்க லோடு ஏத்திட்டோம்னா அந்த லோடு வண்டியில நிப்பாட்டினா எவ்வளவு லாஸ் ஆகும், டிரான்ஸ்போர்ட்ல எவ்வளவு லாஸ் ஆகும், கம்பெனிக்கு போக வேண்டிய மெட்டீரியல் டைம் ஆனா அது எவ்வளவு லாஸ் ஆகும். அந்த லாஸ் ஆகுறதுனால வளர்ச்சியே தடைப்படும். இன்னைக்கு டிரான்ஸ்போர்ட் விறுவிறுப்பா அன்னைக்கு
3 நாளைக்கு முன்னாடி போட்டா அந்த டிரான்ஸ்போர்ட் வேஸ்ட் ஆகாதா? அது இது முதலீடு போகாதா?
சார், ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு இடத்துல நிப்பாட்டிட்டு போறது. இப்போ வந்து 3 நாள் டைம் இருக்கு, எப்பனா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு நாள் முக்கிய வேலையா இருந்தா கூட அதை வந்து தள்ளி வச்சுட்டு
அது அப்ப நீங்க தேர்தல் வாக்கு அளிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க வாக்களிக்கிற நீங்க வாக்களிக்கலாம் அந்த மாதிரி.
சார், தேர்தல் சார் அன்னைக்கு நான் சார் அதே தான் சார் சொல்றோம்
நீங்க ஏன் அது இது 3 நாளைக்கு முன்னாடி தான் நான் கொடுத்தாதான் நான் போடுவேன், 3 நாளைக்கு எனக்கு ரோடு பிரச்சனை இல்லைன்றீங்க. ஒரு நாளைக்கு முன்னாடி மட்டும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அன்னைக்கே வாக்களிக்கலாம் இல்லையா?
சார். அதேதான் அன்னைக்கு வாக்களிக்கணும்னு நினைச்சு ஒவ்வொரு லாரி டிரைவரும் ஒவ்வொரு டாக்ஸி டிரைவரும் ஒவ்வொரு பஸ் டிரைவரும் நினைத்தால் அன்றைக்கு 50% ஓட்டு கண்டிப்பா பதிவே ஆகாது. இன்னைக்கு மக்களுடைய தேவைக்காக மட்டும்தான் நாங்க பயணிக்கிறோம். நாங்க நினைச்சு நாங்க ஓட்டுரிமை நாங்க செலுத்தணும் அப்படின்னு சொல்லி ஓட்டு பதிவு நாங்க செலுத்த நாங்க போயிட்டா யாராவது வண்டியில போக முடியுமா? யாராவது 100 பேர் ஏற்றி போகக்கூடிய ஒரு பஸ் டிரைவர், 50 பேர் ஏற்றி போகக்கூடிய ஒரு பஸ் டிரைவர், 5 பேர் ஏற்றி போகக்கூடிய ஒரு கார் டிரைவர், இது எல்லாமே ஓட்டோட எண்ணிக்கை தான். இந்த டிரைவர் எல்லாமே தன்னுடைய உரிமை செலுத்துறதுக்காக அவங்க அவங்க ஊருக்கு போய் அந்த ஓட்டு செலுத்தணும் போனா மற்றவங்களுடைய உரிமை எப்படி செலுத்துவாங்க? அரசாங்கத்துல அந்த அளவுக்கு போக்குவரத்து இருக்குங்களா? ஏன்னா அரசாங்க ஓட்டுநர்களே வச்சுக்குவோம். ஏன்னா அரசாங்க ஓட்டுநருக்கு மட்டும் யார் சார் கொடுக்கணும்? அரசாங்க பேருந்து ஓட்டுநர்கள் ஏன் தபால் ஓட்டு கொடுக்கணும்? கொடுக்கறது மொத்தமா கொடுக்கணும் ஓட்டுநர் தான். அரசாங்க ஓட்டுநர்களுக்கு மட்டும் தபால் ஓட்டு உரிமை. அப்போ தனியார் பேருந்து ஓட்டக்கூடிய இந்த டூரிஸ்டர் ஓட்டக்கூடிய ஆம்னி பஸ் ஓட்டக்கூடிய டிரைவர்லாம் டிரைவர் இல்லைங்களா? அவங்களும் ஓட்டுரிமை செலுத்துறது இல்லையா? இவங்களும் மக்கள் சேவை தான், அவங்களும் மக்கள் சேவை தான். இது என்ன அரசு, அது தனியார், எல்லாம் ஒண்ணுதானே. இன்னைக்கு அரசு தான் வருமானத்தை வந்து இழுக்குது. தனியார் கிட்ட இருந்து அரசு வருமானத்தை இழுக்குது. அரசு எந்த ஒரு விஷயமும் பண்ணலையே.
இல்ல, அரசு வாங்குற அளவுக்கு தனியார் வாங்குறாங்க டிக்கெட் ரேட்டு.
அரசு பேருந்து
தனியார் வந்து அவங்க இஷ்டத்துக்கு தானே வாங்குறாங்க. 3000 ரூபாய் வாங்குறாங்க தீபாவளி அன்னைக்கு டிக்கெட், ஒரு டிக்கெட்டோட ரேட்டு 3000 ரூபாய் வாங்குறாங்க.
சார், அரசு பேருந்து சார், அரசு பேருந்துடைய இன்ட்ராசிட்டி வந்து கம்மி, தனியார் பேருந்தோடைய இன்ட்ராசிட்டி அதிகம்
அரசுல வந்து 350 ரூபா தான் வாங்குறாங்க. அப்ப என்ன பண்ண முடியும்? இல்ல, நீங்க அவ்வளோ அரசு கம்பேர் பண்ணி கேட்கும்போது இதே நீங்க கம்பேரிசன் பண்ணணும்ல.
சார். அதுதான் சொல்றேன் சார், விலைவாசிங்கிறது வந்து அரசு வந்து நிறைய இடத்துல டோல்கேட்டுக்கு பணம் கொடுக்காம போறாங்க. அது உங்களுக்கே தெரியும், நீங்களே போட்டிருப்பீங்க நியூஸ்ல. 50 லட்சம் 60 லட்சம் இவங்க வந்து இந்த டெப்போல இருந்து எங்களுக்கு பணம் ரிலீஸ் பண்ணல, உங்க வண்டி அனுமதிக்க முடியாதுங்கிறாங்க.
சரிங்க, 350 ரூபான்றது ஒரு 500 ரூபா வாங்கிக்கலாம்.
இன்னைக்கு தனியார்
நீங்க 3000 ரூபா வாங்குறீங்க. 350 ரூபா டிக்கெட் 3000 ரூபா வாங்குறீங்க.
சார், நீங்க சொல்லக்கூடிய அரசு பேருந்துல நீங்க வந்து ஸ்டாண்டிங் போட்டு ஓட்டிட்டு போவாங்க, ஸ்டாண்டிங் நின்னுக்கிட்டு கூட்டத்துல ஸ்டாண்டிங் போட்டு போவாங்க. அதே மாதிரி சீட்டுகளின் கெப்பாசிட்டி வந்து அதிகம். இன்னைக்கு தனியார் பேருந்துக்கு வந்து அந்த சீட்டு கெப்பாசிட்டி கிடையாது. இன்னைக்கு ஆம்னி பஸ் எடுத்துக்கிட்டோம்னா 36 சீட்டு, 32 சீட்டு. அதே மாதிரி படுக்கை வசதி எடுத்துக்கிட்டோம்னா 32 சீட்டு. இப்ப இந்த சீட்டுக்கெல்லாம் டாக்ஸி போடுறாங்க. எவ்வளவு டாக்ஸி போடுறாங்க அரசாங்கம்? இன்னைக்கு அரசாங்கத்துல இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு எவ்வளவு டாக்ஸி வந்து காட்டுறாங்க? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. டாக்ஸி அவங்க கம்மியா கட்டுறாங்க, அரசாங்கத்துல வந்து டாக்ஸ் கம்மியா கட்டுறாங்க. ஆனா இது தனியார்ல வந்து டாக்ஸ் அதிகமா கட்டுறாங்க. கோட்டை டாக்ஸி அதிகமா கட்டுறாங்க, சீட் பர்மிட்டுக்கு அதிகமா கட்டுறாங்க, அப்புறம் வந்து இன்சூரன்ஸ் அதிகமா கட்டுறாங்க. இது எல்லாமே இருக்கு. சில பேருந்துகளுக்கு
நீங்க அதே நியாய விலைக்கு பண்றேன்னு சொல்லுங்க, சொன்னதுக்கு அதே அதே ரேட் வாங்குவாங்க.
சார், அந்த ரேட்டுங்கிறது வந்து ஒரு பக்கம். நான் வந்து என்னுடைய உரிமை என்ன சொல்ல வரேன்னா, எங்களுக்கு எங்களுக்கு தனியார் வாகன ஓட்டுநர்களுக்கு தபால் ஓட்டு உரிமை அரசு பேருந்து ஓட்டுநர்கள் மாதிரி எங்களுக்கும் கொடுக்கணும்.
அது மட்டும் ஷார்ட்டா சொல்லிடுங்க சார். உங்க உரிமை மட்டும் ஷார்ட்டா சொல்லுங்க.
அது 3 நாள் அவகாசமா இருந்தாலும் அது கொடுக்கும் பட்சத்துல கண்டிப்பாக ஒரு மாபெரும் ஒரு புரட்சி ஓட்டுநர்களுக்கு என்று ஒரு எந்த ஒரு அரசாங்கம் வந்தாலும் கண்டிப்பாக சலுகைகள் வழங்கும். இது எங்களுக்கு தெரியும். இதை வந்து ஒரு கார்பரேட் நிறுவனமாக ஒரு கார்பரேட் மூலையில இதை வந்து ஒடுக்கப்படுறாங்க. ஏன்னா இந்த எந்த ஒரு டிரைவர் வந்து இன்னைக்கு எங்க எங்க வயநாட்டுல இறந்தாலும் சரி, அதே மாதிரி நாகாலாந்துல இறந்தாலும் சரி, அதுக்கு குரல் கொடுக்கக்கூடிய இந்த தமிழக அரசாங்கம் எத்தனையோ ஓட்டுநர்கள் வந்து ரவுடிகளால தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அது ஒரு நியூஸா கூட இங்க வெளியே வராது. அதுக்கு அரசாங்கம் எந்த ஒரு அறிவிப்பும் கொடுக்கறது இல்ல. இதுதான் நடந்துகிட்டே இருக்கு. எங்களுக்கு ஓட்டுரிமை கொடுக்கப்பட்டால் கண்டிப்பாக அவங்க ஓட்டு நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எங்களை பாதுகாக்க இந்த அரசியல்வாதிகள் அரசாங்கமும் முன்வரும், இல்லைன்னா வராது. இது தமிழக ஓட்டுநர்களுக்கு மட்டும் நான் கேட்கல. எனது all India national highway drivers யூனியன்ல இருக்கக்கூடிய 36 மாநிலங்கள், 8 யூனியன் பிரதேஷ், 28 ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மொத்த நபர்களுடைய உரிமையும் இந்த தமிழகத்தில இருந்து நாங்க தொடங்கியிருக்கோம். இது 2022ல இருந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். தனியார் வாகன ஓட்டுநர்களுக்கு இந்த lorry, national permit, all India permit, tourist vehicle ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களுக்கு இந்த தபால் ஓட்டு உரிமையை வந்து கொடுக்கணும் அப்படிங்கறத நாங்க உறுதிப்படுத்திருக்கோம். இதை விரைவாக அரசாங்கம் செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக எங்கள் ஓட்டுநர்களுடைய சக்தியின் மூலியமாக அரசாங்கத்திற்கு கண்டிப்பாக பெரிய நெருக்கடியை சந்திக்கும். இது உறுதி. நன்றி.
பேர் சொல்லுங்க, உங்க பேர் சொல்லுங்க.
சார், வாக்குரிமை கொடுத்தா அவங்க உயிர் பாதுகாப்பு வந்துருமா?
கண்டிப்பாக சார், இன்னைக்கு ஒரு ஊர்ல வந்து எடுத்துக்கிட்டா ஒரு 100 பேர் இருக்காங்க.
அது எப்படி சொல்றீங்க?
இந்த பேர் இவங்க 50 பேர், அவங்க 50 பேர், இவங்க எனக்கு ஓட்டு போடுவாங்க, இவங்க அவங்க ஓட்டு போடுவாங்க. இதுல ஒரு ஓட்டு போயிடும்டா, இதுல சாவை யாரும் சாகக்கூடாது. புடி இங்க ஒண்ணு செத்து அங்க ஒண்ணு சாகணும், ரெண்டும் ஒண்ணுதான். எண்ணிக்கை குறையணும். இங்க நம்மளுக்கு 10 பேருக்கு ஆதரவு, அங்க 10 பேர் ஆதரவு. அங்க ஒருத்தர் செத்து போயிட்டானா அப்ப அங்க ஒண்ணு சாவடி. இதுதான் உண்மை அரசியல் சூழ்ச்சி. இது நடக்கிறது. வாக்குரிமை கொடுத்தால் யாருக்கும் எந்த ஒரு இதுவா வாக்குரிமை கொடுத்தா அந்த உரிமை பேசுவாங்க. ஏன்னா தமிழக அரசாங்கம் வந்து இங்க வந்து மேகாலய நாகாலாந்துல நடந்த ஒரு விஷயத்துக்கு வந்து தமிழக அரசாங்கம் பேசுது. இன்னைக்கு அதே மகாராஷ்டிராவில வந்து ஒரு டிரைவர் அடிச்சு கொல்லப்பட்டாங்க. கல் அடிச்சு கல்லு தூக்கி தலையை நசுக்கி கொல்லப்பட்டாங்க. ஆனா அதுக்கு ஒரு அறிவிப்பு கூட வரல.
இதுக்கெல்லாம் மூல காரணம்
குடிச்சு செத்தவங்களுக்கு உரிமை காட்டுறாங்க.
இதுக்கெல்லாம் மூல காரணம் வாக்கு தான்றீங்க.
இதுக்கெல்லாம் மூலகாரணம் வாக்கு. இந்த வாக்கு மட்டும் எங்களுக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக அரசாங்கம் எங்க மீது செவி சாய்க்கும், எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கும்.
சரி.
இந்த வாக்கு வராத வரை இந்த அரசாங்கம் இந்த ஓட்டுநர் அவன் எவ்வளவு கத்தினாலும் கத்தட்டும், அரெஸ்ட் பண்ணு, தூக்கி உள்ள போடு, இதெல்லாம் பண்ணும். இதுக்கு மேலையும் எங்களுடைய எதிர்ப்பை வந்து காட்டி கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எல்லா எந்தெந்த கோர்ட்டு போகணுமோ எங்களுடைய எதிர்ப்பை மாபெரும் ஒரு சக்தியாக நாங்கள் காட்டுவோம். எங்களுடைய உரிமை ஓட்டுரிமை. இந்த ஓட்டுரிமை வாக்கு தபால் ஓட்டா இருந்துச்சுன்னா அப்ப தெரியும். இன்னைக்கு ஓட்டு வந்து நார்மல் ஓட்டு டைம்ல டிரைவர் ஒரு 10% போடுறாங்கன்னா தபால் ஓட்டு மூலியமாக 80-90% எங்களால் போட முடியும்.
சார், அப்படி கொடுக்காத பட்சத்துல என்ன சார் பண்ணுவீங்க?
கொடுக்காத பட்சம் இந்த அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு எங்க மூலியமா இன்னைக்கு வந்து ஓனருக்கு வந்து ஸ்ட்ரைக்குங்கிறாங்க. ஓனர் ஸ்ட்ரைக்கு அது உண்மையா நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. ஆனா
கொடுக்காத பட்சத்துல உங்க ஓட்டு அளிப்பீங்களா, அளிக்க மாட்டீங்களா? அவ்வளவுதான்.
எங்களுடைய ஓட்டு மொத்தமாவே புறக்கணிக்கிறோம். நாங்க ஓட்டை போட மாட்டோம். அவங்க தபால் ஓட்டு கொடுத்தால் இந்த எலெக்ஷன்ல நாங்க ஓட்டு போடுவோம். இல்ல அப்படின்னா இந்த எலெக்ஷன்ல இருந்து நாங்க புறக்கணிக்கிறோம். என்னைக்கு தபால் ஓட்டு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு நேரடியா போய் ஓட்டு செலுத்துறதோ அன்னைக்கு செலுத்திக்கிறோம். தபால் ஓட்டு மூலியமா செலுத்துற ஓட்டு அப்ப நாங்க செலுத்திக்கிறோம். இன்னைக்கு எங்க ஓட்டு வந்து இன்றையில இருந்து எங்க தபால் ஓட்டு வர வரை எங்க ஓட்டுநர் சமுதாயம் இந்த ஓட்டை வந்து நாங்க புறக்கணிக்கிறோம். அதை கண்டிப்பாக எங்களுடைய சங்கம் மூலியமாக ஒரு தீர்மானமாக நிறைவேற்றி அனைத்து மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கும் அனைத்து மாநிலங்களில் இருக்கக்கூடிய எங்களுடைய நிர்வாகிகளுக்கும் இதை நாங்க எடுத்துரைச்சு இந்த தபால் ஓட்டு உரிமை வர வரை எங்களுடைய ஓட்டுரிமை வந்து நாங்க புறக்கணிக்கிறோம். அதை வெளிப்படையாவே எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கே கூட எங்களுடைய ஓட்டை வந்து நாங்க போடல அப்படிங்கிறத அனைவருமே இந்த ஒரு விரல் அந்த காட்டக்கூடிய அந்த ஒரு விரலை எல்லா ஓட்டுநர்களும் காட்டுவாங்க.